Welcome to AbdulNazrin official. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி விலாக் போடுறேன். விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ம்
மாடியில வெடி வெடிப்பாங்களா எல்லா பசங்களும்?
அம்மா
காடையில வெளி பார்த்தோம்ல.
ம்
என்னம்மா சூப்பரா இருக்குது, நல்லா இருக்குது. அதோட அம்மா அதோட ப- அம்மா அதோட கீழே விட்டு.
கீழே விழுந்துட்டா?
ஆமா, ஓ கூட தான் கீழே விட்டு.
அது நம்மளோடது இல்லை, வாங்க.
ஆடு.
என்ன செடியை காட்டிக்கிட்டு இருக்காளேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் நிறையா சந்தன முல்லை பூ பூத்துருக்கு. எங்கள் ஊரில் இதுக்கு சந்தன முல்லைன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்கள். நான் ஃபுல்லாக பறிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ. ஒன் டூ த்ரீ சொல்லுடா.
One, two, three, four, five, seven, six, seven, eight, nine, one, one, twelve, thirty, forty, thirty, fifteen, thirty, seventeen, fifteen, seventeen, eighteen, seventeen, nineteen, twenty.
ம் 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 six ஆ ம் ஆ இங்கே வா. ten ம் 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 fifteen ஆ sixteen sixteen ம் ஆ ஆ ninety twenty. விடு விடு விடு, அருந்துரும்.
எப்ப படுக்கவா?
படுக்க சூடாக இருக்குமே.
கொஞ்ச நேரம் இங்க, கொஞ்ச நேரம் வீட்டுக்கு போயிடலாம். போகலாமா? சீக்கிரமா உட்காந்துக்கலாம். வா வாயம்மா. அம்மா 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 வாயா, படுத்துக்கலாம்.
ஓ
படுக்கலாமா?
என்னாடி பண்ணுற?
படுக்கணும்ல அது.
சரி படுக்கக்கூடாது, வா. ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டில் இவ்வளோ பூ பூக்கும்.
ஓகேம்மா, போலாம். வா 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 வா, வாமா போலாம். வா வா போலாம்.
எங்கள் வீடுனா எங்கள் வீடு கிடையாது, நாங்கள் வாடகை இருக்கோம்ல அவங்க வீடு.
அம்மா அம்மா
அவங்களுக்கு நான் டெய்லி நான் தான் பூ பிச்சு தருவேன்.
வாமா
இவ்வளோ பூ பூக்கும். செடியை காட்டுறேன்.
வா போலாம்.
அது பந்தல் மாதிரி போட்டு நிற்க வச்சுருக்காங்க இல்லையா? இங்கே உள்ளதை மட்டும்தான் என்னால் பிக்க முடியும்.
சொல்றது கேட்க மாட்டியாம்மா?
ஏன்னா மாடி ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால கீழே வரைக்கும்.
இது காட்டுறேன். இங்கே பாருங்க, கீழே வரைக்கும் போகுது, தெரியுதா? ம் இது வந்து மொட்டை மாடி. மொட்டை மாடியில் இந்த மாதிரி பந்தல் மாதிரி போட்டு அழகா நிற்க வச்சுருக்காங்க. எடுக்காதுன்னு தானே சொன்னேன்.
எடுக்கல.
ம், என்ன பண்ணிட்டு இருக்க? காட்டு காட்டு.
ஒண்ணுல
இப்போ பேசாத டுக்கா, பேசாத போ, பாய், பேசாத. குத்திக்காதடி கம்பால.
தாக்கிட்டு போக போறேன். தாக்கி தான் போறேன். திட்டி திட்டி போறேன். தாக்கி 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 அடிக்கிறேன். டக் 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 டக்கி டாக்கி அடிக்கிறேன். டக் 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 டக்கி அடி. ஹாய், நான் தான் இல்லைன்னா ஃபேன்.
ஹாய். ம்.
நான் பேக்கை சுற்றிட்டு இருக்கேன். அதுக்கு தான் அது கேட்டு பேசி கேட்க மாட்டேங்குது. அதுக்கு தான்.